வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
இப்போ அமெரிக்கா வந்து போர்ல இறங்கியிருக்காங்களே சார், ஈரானை தாக்கியிருக்காங்க நேற்று இந்த பி டூ விமானங்கள் மூலியமா.
நூற்றி இருபத்தைந்து விமானங்கள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக அமெரிக்கர்கள் சொல்கிறார்கள். ஏழு குண்டுகள் தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக போட்டால் தான் அந்த தளத்தை முழுமையாக, அது ஒரு ஒரு ஏக்கர் தளம், அது அதை அழிக்க முடியும்னு நினைச்சிருப்பாங்க. அணுசக்தியாக எந்த நாடும் வருவதை எந்த நாடும் விரும்புவதில்லை. ஈரான் தன் தான் கொடுத்த உறுதிமொழிகளை பின்பற்றவில்லை, மீறுகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் இஸ்ரேலியர்கள் தாக்க தொடங்கினார்கள். இஸ்ரேலியர்களும் ஈரானியர்களும் எழுபத்தொன்பது எழுபத்தொன்பதுலேருந்து ஜென்ம பகைவர்கள். ஃபோர்டோன்ட்டு ஒரு இடம் இருக்குது, அதுதான் அந்த பூமி கீழே இருக்கிற அந்த தளம். அந்த தளத்தை அமெரிக்காவில் மட்டும்தான் தாக்க முடியும், தகர்க்க முடியும். அது ஆக்கத்துக்கும் பயன்படக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள ஒரு சக்தி, அழிவுக்கும் பயன்படக்கூடிய ஒரு சக்தி அது.
Trump அவர்கள் சொன்னீங்க ரெண்டு வாரம் அவகாசம் கொடுக்குறோன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் சடனாக தாக்கியிருக்காங்க சார் அவங்க.
ஒருவேளை அதை வந்து அவர் ஏமாற்றுவதற்காக சொன்னாரோ என்னவோ.
ஈரான் வந்து இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்களே சார், இவ்வளோ இஸ்ரேலும் தாக்கியிருக்காங்க, அமெரிக்கா தாக்கியிருக்காங்க. ஆஹ் ஏன் சார் எந்த நாடுகளுமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க?
யாருமே இன்னொரு நாடு அணுசக்தியாக மாறுவதை விரும்பாதவர்களாகத்தான் இருப்பார்கள். ஈரானியர்கள் சேதம் அதிகம் இல்லை என்று சொல்லுகிறார்கள் அவர்கள். அது அவங்க பெருமைக்காக பேசுகிற பேச்சாக இருக்கலாம். இவர் முழுமையா அது வந்து அழிச்சிட்டோன்றாரு.
சார், இந்த இஸ்ரேல் ஈரான் இந்த ரெண்டு நாடுகளுக்கிடையே நடந்த போர் வந்து இப்போ அமெரிக்கா வந்து போர்ல இறங்கியிருக்காங்களே சார், ஈரானை தாக்கியிருக்காங்க நேற்று இந்த பி டூ விமானங்கள் மூலியமா. இதை பத்தி சொல்லுங்க சார்.
ஈரான் நியூக்ளியர் நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டின்னு ஒன்று இருக்குது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அமலுக்கு வந்த ட்ரீட்டி, அதாவது அணுசக்தி பரவாமை ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்து போட்டிருக்கு. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் அணுசக்தியை ஆக்கபூர்வமாக பயன்படுத்துவது, அதாவது மின்சாரம் உற்பத்தி பண்ணுறதுக்கு, இப்போ நம்ம கூடங்குளத்தில் வச்சுருக்கோம், நியூக்ளியர் ரியாக்டர் வச்சுருக்கோம், அந்த மாதிரி, அல்லது மருத்துவ ரீதியாக அந்த யுரேனியம் டூ தேர்ட்டி ஃபைவ் என்ற ஐசோடோப் இருக்க அந்த அதை வந்து நம்ம புற்றுநோய் அதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக பயன்படுத்தலாம். அதனால் அதுக்கு வந்து யுரேனியம் இரநூத்தி முப்பத்தஞ்சை செறிவூட்டுறது மூணு புள்ளி ஆறு ஏழு சதவிகிதம் செறிவூட்டினாலே போதும். ஆனால் ரெண்டாயிரத்துக்கு பிறகு அந்த அளவு செறிவூட்டுறதோடு நிறு நிறுத்தாமல் கிட்டத்தட்ட இன்னைக்கு சமீப காலம் வரைக்கும் ஒரு அறுபது சதவிகிதம் வரைக்கும் செறிவூட்டுற செறிவூட்டிய இரா யுரேனியம் ஈரானிடம் இருந்தது அப்படின்ட்டு இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி, இது ஒரு ஐநாவுனுடைய ஒரு அமைப்பு, அது சொல்லுது. இந்த மாதிரி நானூற்றி எட்டு கிலோகிராம் அவர்கள் அறுபது பங்கு செறிவூட்டிய யுரேனியத்தை வைத்திருக்கிறார்கள் அப்படின்ட்டு இப்போ சமீபத்தில் சொல்லுச்சு. இப்போ அந்த நியூக்ளியர் நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டி, என்பிடின்னு பேர், அது கீழே அதுக்கு அதுக்கு வந்து நூற்றி தொண்ணூத்தோரு நாடுகள் கையெழுத்து போட்டிருக்காங்க. அதில் ஈரானும் ஒன்றுன்னு நான் சொன்னேன். அது கீழே நீங்கள் வந்து ஆக்க சக்திக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்த முடியும். நீங்கள் தொண்ணூறு சதவிகிதம் செறிவூட்டிட்டீங்கன்னா யுரேனியத்தை அதை வந்து அணு ஆயுத தலையாக மாற்றலாம். ஒன்றுலேருந்து ஐம்பது சதவிகிதம் செறிவூட்டுறது தான் சிரமம். ஐம்பதுக்கு மேலே செறிவூட்டுறது அவ்வளவு சிரமம் கிடையாது. இப்போ அறுபது செறிவூட்டியிருக்காங்க. இப்போ அறுபதுலேருந்து தொண்ணூறு போகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. இன்னும் சொல்ல போனால் எண்பத்தி மூணு புள்ளி ஏழு சதவிகிதம் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தினுடைய கதிரியக்கத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஸோ இவர்கள் இதை அணு ஆயுதமாக மாற்றுவதற்கு ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு எண்ணம் ரெண்டாயிரத்துக்கு பிறகு மேற்கத்திய நாடுகள் பலதுக்கு வந்துருச்சு. பொருளாதார தடைகள் வந்துச்சு ரெண்டாயிரத்தினுடைய தொடக்கத்தில் ஈரான் மீது. அவர்கள் இந்த முயற்சியை கைவிடணும்ட்டு அவர்கள் தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் பேச்சுவார்த்தைகள் நடந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் Joint Comprehensive Plan of Action அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜேசிபிஓஏ அப்படின்னு ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின் கீழே ஐநாவுடைய ஐந்து நிரந்தர உறுப்பினர்கள், ஜெர்மனி, ஐரோப்பிய யூனியன், இவையெல்லாம் ஈரானோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டன. அந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஈரான் என்ன உறுதிமொழி தந்துச்சுன்னா, நாங்கள் மூணு புள்ளி ஆறு ஏழுக்கு மேலே செறிவூட்ட மாட்டோம். அப்புறம் இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி அவர்களுடைய ஆய்வாளர்கள் வந்து எங்களை கண்காணிக்கலாம், எங்களுடைய யுரேனியம் இருப்பை பார்க்கலாம், எங்களுடைய தளங்களை பார்க்கலாம், எங்களுடைய கலங்களை பார்க்கலாம், அப்புறம் கேமரா இதெல்லாம் பொருத்தி இதெல்லாம் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அப்போ அதிபராக முதன்முறையாக வந்த Trump இந்த ஒப்பந்தம் ஒரு மோசமான ஒப்பந்தம், இது போதுமான அளவு ஈரானை கட்டுப்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிலிருந்து விலகிட்டார். விலகின பிறகு ஈரானுடைய போக்கு வேற மாதிரி போயிடுச்சு. அவர்கள் அந்த கேமராக்களெல்லாம் எடுத்துட்டாங்க, அந்த ஆய்வாளர்கள் வர்றதை வந்து கட்டுப்படுத்த தொடங்கினாங்க. அவர்கள் அந்த ஆயுத முயற்சியில் இறங்குகிறார்கள் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்கும் வலுக்க ஆரம்பிச்சது. அணுசக்தியாக எந்த நாடும் வருவதை எந்த நாடும் விரும்புவதில்லை. நாமே வந்து அதை ரொம்ப ரகசியமாக தான் பண்ணோம். அதே மாதிரி பாகிஸ்தானிகளும் ரகசியமாக தான் பண்ணாங்க. வடகொரியா அப்படி இருக்கிறதும் அந்த மாதிரி தான். ஸோ அதனால் தெரிஞ்சு இது வெளியில் தெரியுது அப்படின்னா அதை தடுக்கிற முயற்சியில் தான் எல்லாரும் ஈடுபடுவாங்க. அந்த ஒப்பந்தத்தின் கீழே அப்படி பரவக்கூடாது, ஆக்க சக்திக்கு மட்டும்தான் பரவணுன்றது தான் எண்ணம். முதல்ல இதில் இந்த மாதிரி அணு சக்தியாக நீங்கள் மாறுறீங்க அப்படின்னா அதுக்கு நிறைய செலவு பண்ணணும். தொழில்நுட்பம் கிடைக்கிறது கஷ்டம். அது பல ஆண்டு கால முயற்சி. நாம் அதை பண்ணது வந்து சுலபமாக ஒன்றும் பண்ணிடல, பல ஆண்டுகால உழைப்புனால பண்ணது. இப்போது இதில் நிறைய பணத்தை போட்டுடுச்சு ஈரான், நிறைய பொருள் இழந்திருக்கு. இதனால் இந்த முயற்சியை தடுக்கிறதுக்காக அது மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகள் அதனுடைய பொருளாதாரத்தை ரொம்ப குன்றி போக வச்சிருச்சு. இதுதான் நிலைமை. இந்த நிலைமையில இந்த I A E A, International Atomic Energy Agency, அவர்கள் இந்த மாதிரி சொன்ன பிறகு பன்னிரெண்டாம் தேதி ஜூன் அன்னைக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அந்த தீர்மானத்தின்படி ஈரான் அது ஒப்புக்கொண்டபடி நடந்து கொள்ளவில்லை அப்படின்னு இருபது வருஷத்துக்கு இருபது வருஷத்துல இதுதான் முதன்முறையாக அவர்கள் இப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க. ஈரான் தன் தான் கொடுத்த உறுதிமொழிகளை பின்பற்றவில்லை, மீறுகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் இஸ்ரேலியர்கள் தாக்க தொடங்கினார்கள். இஸ்ரேலியர்களும் ஈரானியர்களும் எழுபத்தொன்பது எழுபத்தொன்பதுலேருந்து ஜென்ம பகைவர்கள். ஏன்னா death to Israel, death to America அப்படின்றது தான் எழுபத்தொன்பதுக்கு பிறகு ஈரானியுடைய முழக்கம். அதனால் அவர்கள் இந்த இவர்கள் அணுசக்தியாக மாறிவிட்டால், ஒரு அணு ஆயுத நாடாக மாறிவிட்டால் தங்களுடைய இருப்புக்கே ஒரு தங்களுடைய இருப்பே ஒரு கேள்விக்குறியாகிவிடும் அப்படின்னு இஸ்ரேலியர்கள் எண்ணி இது ஒரு தடுப்பு முயற்சியாக ஜூன் பதிமூன்று அன்று தாக்குதல்களை தொடங்கினார்கள். நம்ம பேசிக்கிட்டு இருக்க இன்னைக்கு வரைக்கும் இந்த தாக்குதல்கள், இது பத்தாவது நாள் தாக்குதல்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதற்கு இடையில அதிபர் ட்ரம்ப் ரெண்டாவது முறை அதிபராக வந்த பிறகு மீண்டும் ஈரானை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார். ஐந்து சுற்று பேச்சுவார்த்தைகள் நடந்தன. ஆறாவது சுற்று பேச்சுவார்த்தைக்கு நடக்கிறதுக்கு சனிக்கிழமையோ நம்ம நடக்கிறதுச்சு. அதற்கு ரெண்டு நாள் முன்னாடி இந்த இஸ்ரேலுடைய தாக்குதல் நடந்துச்சு. அவர் ட்ரம்ப் வந்து ஒரு அறுபது நாள் கெடு கொடுத்திருந்தார். இந்த அறுபது நாள் கெடுவில் நீங்க ஒரு தீர்மானத்திற்கு வரணும்ட்டு. ஈரானியர்கள் இன்னும் போதுமான அளவு ஏன் அவர்கள் அறுபது சதவிகிதம் செறிவூட்டணும்ட்டோ அல்லது மூணு புள்ளி ஆறு ஏழு சதவீதத்துக்கு மேலே எதுக்கு யுரேனியத்தை செறிவூட்டணுன்றதோ அவர்கள் சொல்லலை. அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, நாங்கள் இது சிவிலியன் யூஸ், குடிமை பயன்பாட்டுக்கு தான் பயன்படுத்துகிறோம், இது மின்சாரம் தயாரிக்க பயன்படுத்துகிறோம், மருத்துவ ரீதியாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு இவ்வளவு பெருசாலாம் செறிவூட்ட வேண்டிய அவசியம் இல்லை, இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இவ்வளவு மிகப்பெரிய எலாபரேட்டாக இவ்வளவு விரிவான களங்கள் தளங்களை அமைக்க வேண்டிய அவசியமோ அதெல்லாம் கூட இல்லை. அப்புறம் பூமிக்கு கீழே அரை மைல் கீழே அதை பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அப்போது ஏதோ அவர்கள் உலக நாடுகள்கிட்ட மறைக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருக்குது. அவர்கள் இன்னும் முழுமையாக வெளியில் வந்து எதற்கு இந்த இந்த முயற்சியில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள் அல்லது ஈடுபடணும்னு சொல்றாங்கன்றது தெரியல. அவர்களே இது இதுக்கு மறுப்பா என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய உரிமை இது, எங்களுடைய இறையாண்மை இது, எங்களுடைய சாவரன் ரைட், இதுல வந்து எப்படி நீங்க எங்களை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்களே ஒழிய அவங்கள வந்து சிவிலியன் யூஸுக்கு யாரும் கட்டுப்படுத்தலை. ஏற்கனவே புஷரில் ஒரு கூடங்குளம் மாதிரி ஒரு நியூக்ளியர் ரியாக்டர் இருக்கு, அங்கேருந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க. அதை யாரும் அதை இன்னும் யாரும் தாக்கவும் இல்லை. அதெல்லாம் ஒரு சிக்கல் இல்லை. அவர்கள் அணுசக்தியாக அந்த நாடு மாறிவிடக்கூடாது என்பதில் பலர் ஆர்வமாக இருக்கிறார்கள். அரபு நாடுகள் உட்பட, சன்னி அரபு நாடுகள் உட்பட அப்படி இருக்கிறாங்க. இதுதான் அந்த பின்னணி. இந்த பின்னணியில இஸ்ரேல் ஒரு ஏழு நாள் எட்டு நாள் தாக்குதல் நடத்தின பிறகு ஃபோர்டோன்ட்டு ஒரு இடம் இருக்குது. அதுதான் அந்த பூமி கீழே இருக்கிற அந்த தளம். அந்த தளத்தை அமெரிக்காவில் மட்டும்தான் தாக்க முடியும், தகர்க்க முடியும் அப்படின்ற ஒரு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அது நடந்துச்சு நேற்று காலையில், நம்ம நேரம் நாலரை மணிக்கு காலையில் அது நடந்துச்சு. அது தகர்ந்துருச்சா, தாக்கப்பட்டுடுச்சா, அது வந்து அவர்களுடைய இந்த திட்டம், இந்த அணு சக்தியை நோக்கி நகர்கிற இந்த திட்டம் பின்னோக்கி போய்விட்டதா, மிகப்பெரிய பின்னடைவை பின்னடைவை சந்தித்திருக்கிறதா என்பதெல்லாம் இன்னும் நாட்களாகும் நமக்கு தெரியறதுக்கு.
ஈரான் வந்து ஒரு பெரிய கண்ட்ரி, ஒரு இஸ்ரேல் வந்து ஒரு சின்ன கண்ட்ரிக்கு வந்து அமெரிக்கா இவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க.
இல்லை, நான் முன்னாடியே சொன்னேன்ல, ஒரு நாடு அணு சக்தி நாடாக மாறுவதை எந்த நாடும் விரும்புவதில்லை. அதனால இந்தியா அணு நாடாக, அணுசக்தி நாடாக மாறியதை அமெரிக்கர்கள் விரும்பவில்லை, வேறு யாரும் விரும்பவில்லை, குறிப்பாக பாகிஸ்தானியர்கள் விரும்பவில்லை. பாகிஸ்தானியர்கள் அணுசக்தி நாடாக மாறியதை நாம் விரும்பவில்லை. அதனால யாரும் விரும்ப மாட்டாங்க. இது வந்து ஒரு ஆக்கத்துக்கும் பயன்படக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள ஒரு சக்தி, அழிவுக்கும் பயன்படக்கூடிய ஒரு சக்தி அது. அது அமெரிக்கர்கள் ஒரு முறை அழிவுக்கு பயன்படுத்தி விட்டார்கள். அது நடத்தக்கூடிய பேரழிவும் கேடும் எல்லாருக்கும் தெரியும். அதனால இவ்வளவு இது வந்து நெருப்போட விளையாடுற மாதிரி. அதனால இந்த இந்த பக்கம் போகக்கூடாது. ஈரானை மற்ற நாடுகள், குறிப்பாக மேற்கத்திய நாடுகள் எப்படி பார்க்குறாங்க, சில அரபு நாடுகளும் எப்படி பார்க்குறாங்கன்னா, அது வந்து ஒரு ரோக் ஸ்டேட், அது வந்து ஒரு ஒரு கள்ள நாடு. அதாவது எல்லா நாடுகள் மாதிரியும் இல்லாத ஒரு நாடு அது. அது வெளிப்படையாக எல்லாவற்றையும் பண்ணாது, அது மறைமுகமாக பண்ணும், அது தவறான வழிகளில் ஈடுபடும் அப்படிலாம் நினைக்கிறாங்க. அது பொறுப்போடு செயல்படும்னு அவங்க நினைக்கல. அதனால அது ஒரு அணுசக்தியாக மாறுவதை அவர்கள் விரும்பவில்லை. அமெரிக்கா அதில் முதன்மையாக நினைக்கிற நாடு. அது என்னைக்கும் அவர்கள் ஒரு அணுகுண்டு அணுகுண்டை தயாரிக்கக்கூடிய ஆற்றலை அவர்கள் பெற்றுவிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது.
ஏன்னா அமெரிக்கா வந்து ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தாங்களே சார், Trump அவர்கள் சொன்னீங்க ரெண்டு வாரம் அவகாசம் கொடுக்குறோன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் சடனா தாக்கியிருக்காங்களே சார் அவங்க.
ஒருவேளை அதை வந்து அவர் ஏமாற்றுவதற்காக சொன்னாரோ என்னவோ, அவங்கள திசை திருப்புறதுக்காக சொன்னாரோ என்னவோ தெரியல எனக்கு. ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரியல. ஆஹ் இன்னைக்கு யோசித்து பார்க்கும்பொழுது அது வந்து வேணும்னே அவர்களை திசை இந்த ரெண்டு வாரத்தில் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்திருப்பார்கள்னு நான் நினைக்கல. அவர் ரெண்டு வாரம் கழிச்சு பண்ணியிருந்திருக்கலாம். பட் இனிமே தான் நமக்கு தெரிய வரும் ஏன் அவர் அந்த முடிவை எடுத்தார், ஏன் ரெண்டு நாள்லயே அந்த முடிவை எடுத்தார். ஒருவேளை அவருக்கு கிடைச்ச நுண்ணறிவு தகவல்களா, இவர்கள் இன்னும் இன்னும் நமக்கு தெரியாதது வந்துட்டு அந்த தளங்கள் எல்லாம் எவ்வளவு தாக்கப்பட்டிருக்குன்றது நமக்கு தெரியாது, எவ்வளவு சேதம் நடந்திருக்குன்றதும் தெரியாது. அதே மாதிரி இந்த நானூற்றி எட்டு கிலோகிராம் யுரேனியம் ஐஏஇஏ அவர்கள்ட்ட இருக்கு இருக்கு அது அறுபது சதவீதம் செறிவூட்டப்பட்டிருக்குன்னு சொன்னது, அது எங்கே இருக்கணும்னு தெரியாது, அது அழிஞ்சிருச்சானும் தெரியாது. அவர்கள் என்ன சொல்றாங்க ஈரானியர்கள், அதை நாங்கள் அப்புறப்படுத்திட்டோன்றாங்க.
அப்பவும் ஈரான் வந்து அமெரிக்காவுக்கு திரும்ப பதிலடி கொடுப்போன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்களே சார். ஈரானால அமெரிக்காவை தாக்க முடியாது. ஆனா பக்கத்துல இருக்க இஸ்லாம் கண்ட்ரில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அமெரிக்காவோட மிலிட்ரி பேஸ்லாம் இருக்கு இல்லையா சார், அதை தாக்க வாய்ப்பு இருக்குமா?
இராணுவ தளங்கள் இருக்குது, இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி தாக்குதல்களை அவர்கள் முயன்றிருக்கிறார்கள். இராணுவ வீரர்கள் இருக்காங்க, நாற்பதாயிரம் இராணுவ வீரர்கள் இருக்காங்க, அமெரிக்காவை சேர்ந்தவர்கள். பாரேனில் இருக்காங்க, கத்தாரில் இருக்காங்க, ஜோர்டனில் இருக்காங்க, சிரியாவில் இருக்காங்க. அதனால பக்கத்தில் இருக்காங்க. இந்த இவர்களுடைய ஏவுகணை ரேஞ்ச் இருக்கு இல்லையா, இலக்கு, அதுக்குள்ளே இருக்கிற அளவுக்கு தான் இருக்காங்க இவங்க. நானூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டரில் இருக்காங்க. அதனால் அவர்களால் அதை செய்ய முடியும் பண்ணணும்னா. I hope அந்த அந்த அளவுக்கு போகாதுன்ட்டு. இது இந்த இது இதனுடைய முடிவில் பேச்சுவார்த்தைகள் தொடங்கும் தொடங்க வேண்டும் அப்படின்றதான் நான் நினைக்கிறேன்.
ம் ஏன்னா ஈரான் வந்து இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்களே சார், இவ்வளோ இஸ்ரேலும் தாக்கியிருக்காங்க, அமெரிக்கா தாக்கியிருக்காங்க. ஆஹ் ஏன் சார் எந்த நாடுகளுமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க? அமெ ரஷ்யா வந்து இதை வந்து பேச்சுவார்த்தை கொண்டு வரலான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன் ரஷ்யா யாருமே ஒரு முடிவுக்கு கொண்டு வர மாட்டாங்க?
ரஷ்யா ஒரு பெரிய சக்தியாக இல்லை, முன்பிருந்த அளவில் அது ஒரு பெரிய சக்தியாக இல்லை. இன்னைக்கு அவர் ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் ரஷ்ய அதிபர் புட்டினை சந்திக்கிறார். ஆனால் அவர்கள் வந்து வாய்ச்சொல் அருளீர் அப்படின்னு சொல்லி பாரதி சொன்னானே, அந்த மாதிரி அவர்களும் சீனாவும் வாய் அளவில் தான் அவர்களுக்கு ஆதரவு ஆதரவு தரக்கூடிய நிலையில இருக்காங்க. அவர்களுக்கு அவர்களுடைய பிரச்சனையெல்லாம் இருக்கு. இதுல வந்து அவர்கள் தலையிட்டு அவர்களும் வந்து ஈரான் அணு ஆயுத சக்தியாக மாறுவதை விரும்புபவர்கள் அல்ல, அவங்க சொல்ல மாட்டாங்க வெளியே. ஆனால் யாருமே இன்னொரு நாடு அணுசக்தியாக மாறுவதை விரும்பாதவர்களாகத்தான் இருப்பார்கள். சீனாவுக்கும் அந்த அச்சம் உண்டு, ரஷ்யாவுக்கும் உண்டு. அது அமெரிக்கா மாதிரி செயல்பட மாட்டார்கள் அவங்க போய் அழிக்கிற அளவுக்கு. அவர்களுக்குள் நிறையா, சீனா தான் அவங்க கிட்ட அதிகமாக எண்ணெய் வாங்குற நாடு நம்ம ஈரான் கிட்ட. அதனால அவர்களுக்கு வர்த்தக ரீதியான இன்ட்ரெஸ்ட்ஸ் இருக்கு. அந்த இன்ட்ரெஸ்ட்ஸை பாதுகாக்கிற அளவில் இருப்பாங்க. ரஷ்யாவோட அவர்கள் கொள்கை ரீதியாக ஒரு ஒரு ஆதரவு இருக்கு. அவர்களுக்கு நண்பர்கள் இல்லாது போனதற்கு காரணம் அவர்கள் எழுபத்தொன்பதுக்கு பிறகு வந்த இஸ்லாமிய புரட்சியும், அந்த புரட்சி தந்த அந்த புரட்சி ஏற்படுத்திய ஒரு இஸ்லாமிய அரசும், அதை நடத்திய இஸ்லாமிய மத தலைவர்களும், அவர்கள் எடுத்த ஒரு ஒரு குறுகிய பார்வையும் அவர்களை உலகத்திலிருந்து உலக நாடுகளிடமிருந்து கொஞ்சம் தனிமைப்படுத்த தனிமைப்படுத்தி விட்டது. அதுதான் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்தியாவோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கும் சார்? ஏன்னா ஈரானும் முக்கியம், நமக்கு இஸ்ரேலும் முக்கியம் இல்லையா?
நாம அந்த போர் நிற் நமக்கு அவங்க ரெண்டு பேருமே வேணும். நமக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா தான் இஸ்ரேலியர்கள் நட்பு நட்பு நாடு. அதற்கு முன்னாடி நமக்கு அவங்க கிட்ட உறவு கூட கிடையாது. தொண்ணூத்தி ரெண்டுலேயும் நம்ம தான் நம்ம அவர்களோட உறவை ஏற்படுத்திக்கிட்டோம்.
தொண்ணூத்தி ரெண்டுல தான் நம்ம பிரதமர் அவர் வந்து. ம்
அதனால இஸ்ரேலியர்கள்ட்ட நம்ம கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. கவுண்டர் இன்டெலிஜென்ஸ், அதாவது பயங்கரவாத எதிர்ப்பு தொழில்நுட்பம், டாக்டிக்ஸ், யுக்திகள், அதெல்லாம் அவங்ககிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிறோம். அந்த வகையில் நம்ம அவங்களோட நெருக்கமாக இருக்கோம். மருத்துவம், அதற்கு பிறகு வந்துட்டு ஆயுதம், இந்த மாதிரி விஷயங்களில் நுண்ணறிவு, இதெல்லாம் அவர்கிட்ட இருந்து நம்ம பெற்றுக்கொள்ளுகிற உதவிகள் அல்லது தெரிந்து கொள்ளுகிற தகவல்கள் நமக்கு ரெண்டு பேருமே ரொம்ப வேணும்.
இப்போ அமெரிக்கா பார்த்தீங்கன்னா அந்த பி டூ விமானம் ரொம்ப சக்தி வாய்ந்த விமானம் மூலயமா அந்த ஈரானை தாக்கியிருக்காங்களா சார்? ஒரு ஒரு குண்டுமே பதிமூணாயிரம் கிலோ கிட்ட இருக்குன்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ஆமாம், முப்பதாயிரம் பவுண்ட் அது ஒவ்வொன்றும், பதிமூணாயிரத்தி அறுநூறோ எழுநூறு கிலோ ஒரு ஒரு குண்டு. இது வரைக்கும் எந்த போரிலையும் பயன்படுத்தப்படாத குண்டுகள் இதுதான் முதன்முறையாக. அந்த பி டூ ஸ்டெல்த் பாம்பரும் அமெரிக்காவிடம் மட்டுமே இருக்கக்கூடிய விமானம், அதை தூக்கி கொண்டு செல்லக்கூடிய விமானம். அது மிசோரி, அமெரிக்காவினுடைய மாநிலம் மிசோரியில் இருக்கக்கூடிய ஒரு விமான தளத்திலிருந்து புறப்பட்டு பதினெட்டு மணி நேரம் பயணம் செய்து வானிலேயே எரிபொருள் எல்லாம் மீண்டும் ஏற்றுக்கொண்டு ரீஃபியூலிங் செய்து எரிபொருள் செலவாக அதற்கு திருப்பி எரிபொருள் கொடுக்கக்கூடிய விமானங்களும் வானிலேயே போகுது. அந்த விமானங்கள் மூலமாக ரீஃபியூலிங் நடக்குது. நூற்றி இருபத்தைந்து விமானங்கள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக அமெரிக்கர்கள் சொல்லுகிறார்கள். அதில் ஏழு பி டூ ஸ்டெல்த் பாம்பர்ஸ் நம்ம நேற்று காலையில் அதிகாலையில் நாலரை மணி நம்ம நேரத்துக்கு ஈரானுடைய வான்வெளியில் உள்ளே நுழைந்து அவர்கள் இந்த ஃபோர்டோவில் மட்டும் இந்த ஏழு பி டூ பாம்பர்ஸ் பதினான்கு அந்த பங்கர் பஸ்டர் பாம்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அதை போட்டிருக்காங்க. அது வந்து தொலைச்சிக்கிட்டு உள்ளே போய் கீழே போன பிறகு பல அடிகள் கீழே போன பிறகு தான் வெடிக்கும் அந்த குண்டு. அதனால அந்த இடம் வந்து அந்த ஃபோர்டோவில் இருந்த அந்த தளம், அணு தளம், அணுசக்தி தளம் வந்து ஒரு அரை மைல் கீழே இருக்கு அப்படின்றது பல பேருடைய அனுமானம். அதனால இந்த குண்டுகள் முதல் குண்டு போய் தாக்கி உள்ள நுழைஞ்சு உள்ள போய் கீழே போய் வெடிச்சிருக்கோம். அடுத்த குண்டு அவர்கள் அவர்கள் தீர்மானம் செய்திருப்பார்கள், ஏழு குண்டுகள் முப்பதாயிரம் பவுண்டு உள்ள ஒவ்வொரு குண்டும் ஏழு குண்டுகள் தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக போட்டால் தான் அந்த தளத்தை முழுமையாக, அது ஒரு ஒரு ஏக்கர் தளம், அது அரை மைல் கீழே இருக்கு, அதை அழிக்க முடியும்னு நினச்சிருப்பாங்க. அதனால பண்ணியிருக்காங்க. நமக்கு தெரியாது எவ்வளவு சேதமாயிருக்கு, அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. ஏன்னா நம்ம உள்ளே போய் பார்க்கறதுக்கு அங்கே நாம் ஹியூமனாக மனிதர்கள் போய் செல்ல சென்று பார்க்க வேண்டும். ஈரானியர்கள் சேதம் அதிகம் இல்லை என்று சொல்லுகிறார்கள் அவர்கள். அது அவங்க பெருமைக்காக பேசுகிற பேச்சாக இருக்கலாம். இவர் முழுமையாக அது வந்து அழிச்சிட்டோன்றாரு, அதுவும் பெருமைக்காக பேசுகிற பேச்சாக இருக்கலாம். உண்மை எதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் எது மூலமாக சம்மரின்லேருந்து அந்த ஃப்ளைட்ஸ் போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
சப்மரைன் மூலியமாவும் தாக்கியிருக்காங்களா மிஸ்? சப்மரைன்
வேற அங்கிருந்து ஏவுகணைகள் போச்சான்னு தெரியல, போயிருக்கலாம், நான் அது எனக்கு தெரியாது. மிக பெரிய எலாபரேட்டான மிக விரிவான ஒரு ஒரு முயற்சி இது. இந்த முயற்சியை அமெரிக்க இராணுவம் அவர்கள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆற்றலும் சக்தியும் உலகத்தில் வேறு இராணுவத்திற்கு கிடையாதுன்னு அதிபர் ட்ரம்ப் சொன்னார். அந்த இடத்துல தான் அவங்க இருக்காங்க இன்னைக்கு. அவர்களால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். இதற்கு எவ்வளவு செலவழி செலவழித்தார்கள் நமக்கு தெரியாது. பட் இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒப்பந்தத்தின் கீழ் ட்ரம்ப் அதிலிருந்து விலகாது இருந்திருந்தார்னா நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து ஈரானியர்கள் அந்த ஒப்பந்தத்தினுடைய ஷரத்துகளை அவர் விலகின பிறகு மீறாது இருந்திருந்தாங்கன்னா, இது ரெண்டும் நடந்திருந்துருச்சுன்னா இன்னைக்கு இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்க மாட்டோம். எல்லாருமே ரொம்ப பேச்சுவார்த்தைகள் மூலமாகவே எல்லாம் தீர்ந்திருக்கும். இப்பவும் பேச்சுவார்த்தைக்கு ஒன்றும் நேரம் வந்து குறைஞ்சில்லை, நேரம் இருக்குது, அவர்கள் வரலாம். அதற்கான முயற்சிகளில் தான் எல்லாரும் ஈடுபட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாமும் அதை மாதிரி தான் சொல்லுவோம்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேச்சுவார்த்தைகள், அவங்க பேச்சுவார்த்தைக்கு வராங்கன்னா அந்த தாக்குதல்கள் நின்றுடும்னு நான் நம்புகிறேன்.
இது வந்து அணு ஆயுத போரா சப்போஸ் மாறுச்சுன்னா இது எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் சார்?
அப்படிலாம் மாறும்னு நான் நினைக்கல, அப்படிலாம் மாறும்னு நினைக்கல. இது பெரிய விரிவான ஒரு போராக மாறும் என்று எண்ணவில்லை. ஏன்னா அப்போ வந்து ரெண்டு பேருக்கும் ரெண்டு நிறைய நண்பர்கள் இருக்கணும். ஈரான் என்று தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நாடாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால பெரிய அளவில் அதற்கு ஆதரவு வருவதாக எனக்கு தோன்றவில்லை. கண்டனமே வந்து ஒரு சில பேர் தான் கண்டிச்சிருக்காங்க. சவுதி அரேபியா கூட கண்டனம் தெரிவிக்கலை. ஐக்கிய நாடுகள் பொது செயலாளர் சொன்ன மாதிரி மிகுந்த அச்சத்தோடு இருக்கிறோம், கவலை அளிக்கக்கூடியது, கிரேவ்லி கன்சர்ன்ட், கிரேவ்லி அலார்ம்ட், அந்த மாதிரி தான் அவர்கள் வார்த்தைகள் பயன்படுத்துகிறார்கள். இதை வந்து கண்டனம் தெரிவிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா கத்தார் அப்படி பண்ணியிருக்கு, பாகிஸ்தான் கண்டனம் தெரிவிச்சிருக்கு, வேற நிறைய நாடுகள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் ரொம்ப முக்கியமான நாடுகள், நாம் யாரை கணக்கில் எடுத்துக்கணுமோ அந்த மாதிரி நாடுகள் வந்து ரொம்ப பாதுகாப்பாக அவர்கள் பேசியிருக்கிறார் பேசியிருக்கிறாங்க.
இது அமெரிக்கா தலையிடாத வரைக்கும் அப்படி இருந்திருக்கும் இல்லையா சார்? இப்போ இது அமெரிக்காவும் தலையிட்டு இருக்கு இல்லையா? இது மூணாவது உலக போரா மாற வாய்ப்பு இருக்குமா?
I hope not. அப்படிலாம் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நம்ம யாருக்குமே அது அது உகந்த ஒரு சூழல் அல்ல. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு உலக தலைவர்கள் அதை விடுவா விடமாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். ஈரானிய தலைவர்களும் சரி, இஸ்ரேலிய தலைவர்களும் சரி, தலைவர்களாக பொறுப்பாக ஸ்டேட்ஸ்மேனாக நடந்து கொள்வார்கள் என்று நாம் நம்புவோம்.
இதுக்கப்புறம் இந்த போரை வந்து எப்படி நிறுத்துவாங்க சார்? என்ன பேச்சுவார்த்தை கொண்டு வருவாங்க?
இல்லை, ஈரானியர்கள் பேச்சுவார்த்தைக்கு திரும்பணுன்றது தான் மேற்கத்திய நாடுகள் சொல்றது. ஈரானியர்கள் அவர்கள் தங்களுடைய கௌரவ கௌரவத்தை பார்க்குறாங்க. இது இவ்வளவு தாக்குதல்களுக்கு பிறகு பேச்சுவார்த்தைக்கு போனால் பற்றியா அடித்த பிறகு பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்களோன்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவர்களுடைய கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய வழியில் அந்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடரலாம். அதற்கெல்லாம் எவ்வளோ வழி இருக்குது. அவர்கள் அதுக்கு தயாராக இருந்தார்கள்னா அந்த மாதிரி ஒரு முயற்சியில் எல்லாரும் ஈடுபடுவாங்க
ம் ஏன்னா ஈரானுடைய தலைவர் பார்த்தீங்கன்னா அடுத்த தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய நேரம் வந்துச்சு. சப்போஸ் போர்ல நான் இறந்துட்டேன்னா அடுத்த தலைவர் இவர் தான் தேர்ந்தெடுக்கணுன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு.
அப்படின்னு நம்ம அப்படின்னு மேலை நாட்டு மேற்கத்திய நுண்ணறிவு தகவல்கள் நமக்கு சொல்கிறாங்க. ஈரான்லேருந்து அந்த மாதிரி தலை தகவல் எனக்கு வந்ததா தெரியல. இது வந்து என்ன, ஆனால் அவர் வந்து அதே மாதிரி மேற்கத்திய நுண்ணறிவு என்ன சொல்லுதுன்னா, அவர் வந்து ஒரு பதுங்கு சுரங்கத்தில் இருக்காரு அப்படின்ட்டு சொல்லுது. தெரியல அதெல்லாம் எவ்வளோ தூரம் உண்மைன்ட்டு. பட் அவரை கொல்றதுல இவர்களுக்கு பெரிய நாட்டமோ அல்லது அப்படி ஒரு சிந்தனையோ இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அதிபர் ட்ரம்ப்பே அப்படி தானே சொன்னார். அவர் எங்கே இருக்கார், எங்கே ஒளிஞ்சிட்டு இருக்காரு எனக்கு தெரியும், அவரை கொல்றதுக்கு எங்களுக்கு ஒன்றும் விருப்பம் இல்லை, இவர் இப்போதைக்கு பாதுகாப்பாக இருக்கிறார் அப்படின்னு சேஃப் ஃபார் now அப்படின்னு சொன்னார். அதனால் இது வந்து அவ அவருடைய மக்களை பற்றி அவங்கெல்லாம் நினைக்கணும். தலைவர்கள் அவர்களுடைய நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் நினைக்கணும். அதனால் இதை இது வந்து ஒரு ஒரு ரொம்ப இக்கட்டான ஒரு சூழல் ஈரானுக்கு. தன்னுடைய தன்மானத்தையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், தன்னுடைய மக்களையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், தன்னுடைய இறையாண்மையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், தன்னுடைய பாரம்பரியத்தையும் காப்பாற்றிக் கொள்ளணும். இது அத்தனையும் பண்ணுறதுக்கு அது எப்படி எப்படி முயலும், என்ன நடக்கும்ன்றதை நம்ம போக போக பார்க்கணும்.
பார்க்கலாம் சார் ஈரான் என்ன முடிவுக்கு கொண்டு வராங்கன்றது. ரொம்ப நன்றி சார்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.